அந்த கிராமத்துல நாலு பசங்க இருந்தாங்க. ரவி, மணி, சேது, கோபி. அவர்களுக்கெல்லாம் ஒண்ணு மட்டும்தான் பொதுவானது, அடக்கமில்லா ஆர்வம். கோடைக்காலம், பள்ளி விடுமுறை. அவர்கள் நாள் முழுக்க சைக்கிள சுற்றுவாங்க, நதியில குளிச்சுவாங்க, விளையாடுவாங்க. ஆனா அந்த நாள் ஒரு சின்ன கதை ஒரு பெரிய சாகசத்துக்கு தொடக்கமானது. அந்த மாலை கிராமத்திலே பிரபலமான கோஸ்ட் முத்து தேயிலை கடையில இருந்தான். கையில காபி கப், வாயில கதை. ஆங்கிலேயன் பொக்கிஷம் இன்னும் ஆலமரத்து கீழ இருக்குதுன்னு சொன்னாங்கப்பா. அவனோ ஒரு டீக்காக கேட்ட கதையா சொன்னான். ஆனா அந்த நாலு பசங்க நம்பிட்டாங்க. அடுத்த நாள் மதியம் அந்த ஆலமரத்துக்கு கீழ ஒரு பழைய டின் பாக்ஸ் கிடைச்சிச்சு. அதுல பாதி கிழிந்த மேப்பு. ரவி கண்ணுல மின்னல். இதுதான் அந்த பொக்கிஷ பாதை. அதுவே ட்ரெஷர் டீம்னு புதிய குழுவுக்கு தொடக்கம். அந்த இரவு பசங்க மெல்ல மெல்ல வெளியேறினாங்க. கையில டார்ச், மனசுல பயம், ஆனா ஆர்வம் பெரியது. மணி நடக்காம நின்றான். பேய் வந்தா? ரவி சிரிச்சான். அது நம்ம நிழல்டா. அந்த சிரிப்பு இருளை வெட்டிச் சென்றது. அவர்கள் தோண்ட ஆரம்பிச்சாங்க. மண்ணுக்குள்ள ஏதோ உலோக சத்தம். ஒரு பழைய பெட்டி. பெட்டியை திறந்தாங்க. அதுக்குள்ள சில பழைய நாணயங்கள், ஒரு பேனா, ஒரு கடிதம். ரவி மெதுவா வாசிச்சான். இந்த நாணயங்கள் சுதந்திர போராட்டத்தின் சின்னம். பணமில்ல, பெருமைதான். உண்மையான பொக்கிஷம் உன் நண்பன்தான். அந்த வார்த்தைகள் எல்லாரையும் அமைதியாக்கிச்சு. மணியும் சொன்னான், அப்படின்னா நாம தான் அந்த பொக்கிஷம்பா. அந்த புன்னகைதான் உண்மையான வெற்றி. சில நாள்களில் அந்த கடிதம் அவர்களுடைய ட்ரெஷர் கிளப்ல ஃப்ரேம் பண்ணிச்சாங்க. அடுத்த மிஷனுக்காக ரெடி. ரவி, அடுத்தது பேய் கிணறு. எல்லாரும் ட்ரெஷர் டீம் டூ வரும். அவர்கள் ஓடிச் செல்லும் சத்தத்தோட கிராமத்துல சூரியன் மறைந்தது. சில பொக்கிஷங்கள் தங்கத்துல கிடைக்காது, அது நட்பிலதான். அந்த நாளிலிருந்து அந்த கிராமம் முழுக்க ஒரு